தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை இறந்து விட்டதாக வதந்தி, பதறிய குடும்பம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை இறந்து விட்டதாக வதந்தி, பதறிய குடும்பம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சமூக வலைதளங்களில் செய்திகள் வர வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் வதந்திகள் பரப்பிவிடுவர். ஆனால் அந்த வதந்தியினால் அந்த குடும்பத்தினர் பதறி போவார்கள், மிகுந்த வருத்தம் அடைவார்கள். அதை பற்றிய கவலையே அவர்களுக்கு கிடையாது. பரப்புபவர்களுக்கு அதை பற்றிய கவலையே கிடையாது. தற்பொழுது ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகை இறந்து விட்டதாக வதந்தி பரப்பினார்கள். அந்த குடும்பத்தினர் பதறி போய் அந்த நடிகை இறக்கவில்லை, உயிருடன் தான் உள்ளார், நலமுடன் உள்ளார் என்று அவசர அவசரமாக செய்தி வெளியிட்டுள்ளனர். ஆம், பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலா இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்தவர், பரதநாட்டிய கலைஞர் ஆவார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். இவர் இரண்டு முறை தென்சென்னை தொகுதியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சி சார்பிலிருந்து ஒரு முறையும் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு முறையும் ராஜ்யசபாவுக்கு இவர் தேர்வு செய்யப்பட்டார். ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டு காலம் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். அவருக்கு வயது தற்பொழுது தொண்ணூற்றி ரெண்டு. அவர் இறந்து விட்டதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வந்தன. இதனை அவருடைய மகன் சுசீந்திர பாலி மறுத்துள்ளார். வைஜெயந்தி பாலா தன்னுடைய தாயார் வைஜெயந்தி மாலா நலமுடன் இருப்பதாக அறிவித்துள்ளார். ஆகவே வைஜெயந்தி மாலா நலமுடன் உள்ளார், அவர் இறக்கவில்லை. ஆகவே வைஜெயந்தி மாலா பற்றி தவறான செய்திகள் எதுவும் சமூக வலைதளங்களில் பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.